பாருங்க இந்த தேங்காய் இந்த பெருப்பத்தை, சரியான பெருசு. நல்ல சத்தம் பெறுது இல்லை? தும்புத்தாடி என்ன
அந்தந்த நாட்டுக்காரன் உருவாக்கி இருக்கிறாங்களே.
தும்புத்தாடி என்னத்துக்காக இதை விட்டுருப்பாங்க ஐயா?
இது வந்து ஒவ்வொரு வருஷம் புரியாதான்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, இது வந்து நாகர்கோவில் கடல். இந்த கடலில் வந்து மிதக்கிற வீடு ஒன்று வந்திருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிது. அப்போ அதால் வந்து பார்க்க வந்திருக்கிறேன். நான் வீட்டை வந்து காண இல்லை. இந்த வீடு வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்கலாம்னு சொன்னால் பக்கத்தையும் வந்து ஒரு தரம் இல்லை, யாரை கேட்குறேன்னு தெரியல. கடற்கரை பாருங்க, அது அதில் இருக்கிற கடற்கரை. இப்போ யாரையும் விசாரித்து அந்த வீடு இருந்தால் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதான் இந்த நாகர்கோயில் கடல். அந்த மிதவையை வந்து இன்னுமே காண இல்லை. பாருங்க எங்கே நிற்குதுன்னு தெரியும், அடிச்சு வச்சுட்டாங்களோ தெரியல. பேர்ப்பம் இருக்காங்க இருந்து அங்கால ஆட்கள்லாம் நிற்கிறாங்க. இந்த பக்கம் தான் இருக்குன்னு சொன்னதை. ஆனால் இஞ்சால வரைக்கும் வந்து ஒன்றுமே காணல். யாரை கேட்குறேன்னு தெரியல. அங்கே அதில் ஆட்கள் போய்கொண்டிருக்கணும். அவங்கள கேட்டாலாவது தெரியுமோ தெரியா. சரி, நிறைய தூரம் நடந்தாச்சு, இன்னுமே காண இல்லாமல் கிடக்கு. எங்கே தான் இருக்கோ தெரியல. யாரும்
நான் ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து 3 மணி இல்லாட்டி 4 மணி கூட நான் கடற்கரைக்கு வேறு நான் அடையாள் பார்க்கறது. அப்போ நான் இன்றைக்கு காலையில் 3 மணிக்கு வந்து நான் அடையாள் பார்ப்போம்னு சொல்லி வந்தேன். அப்போ தான் ஒரு 100 மீட்டர் தொலைவில் நான்
ஆ
கண்டு போட்டு அப்போ நான் ஓடி வந்தேன். ஓடி வந்து எங்களை இந்த கடற்கரையில இருந்து ஒரு 30 மீட்டர் தொலைவில் வச்சு நான் பிடிச்சிட்டேன். அதை ஆமாம், அப்போ சரியா நீந்தி பிடிச்சி போட்டு கயிறு எல்லாம் எடுத்து நான் அவங்ககிட்ட கட்டி கட்டி போட்டு உடனே நான் சிஐடி கால் பண்ணினேன்.
ஆ ஆ
சிஐடி கால் பண்ணிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போட்டு எல்லாரும் வந்து முடியத்தான் எல்லாம் வந்து போலீஸு ஆமி சிஐடி எல்லாம் முடியத்தான் வந்து எல்லாம் முடிய வந்து அதுக்குள்ள அந்த வந்த மிதவைகளை 14 அந்த புத்தர் சிலை போல தோற்றமளிக்கக்கூடிய சிலை எடுத்தாங்க. 14 சிலை வந்தது.
ஆ
அதில் சரியா 4 சிலை வந்து இந்த பளிங்கு கல்லால் செதுக்கப்பட்ட சிலை 4, மிச்சம் 10 சிலை சரியா மரத்தால் செதுக்கப்பட்ட சிலைகள். அதெல்லாம் போலீஸார் மருதங்கேணி போலீஸார்கிட்ட கையெழுத்தினாங்களா அவ்வளோ சாமான் கையெழுத்து இந்த வீட்டை நீங்கள் வட்டி எடுங்கன்னு சொன்னோடய நாங்கள் வட்டி எடுக்கோம்.
இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தான் இருக்கலாம். உடைச்சாச்சு பாருங்க, மூங்கிலாம் இருக்கலாம், உடைச்சாச்சு.
குத்துக்காடு குத்துக்காடு
எந்த நாட்டில் இருந்து அண்ணா வந்த இது? எங்க இருந்து வந்ததா?
ஏ மீன்
மியன்மார்ல இருந்து வந்த. ஆ,
நீ ஏத்தி நான் குத்துக்காடு எடுக்க.
எங்க அந்த சிலை ஒன்று இடம் எங்க அது? சிலை சிலை புத்தர் சிலை அதை கொண்டு போயாச்சு. இந்த மூங்கிலால செய்த வீடு. ஆனால் வந்து இப்போ எல்லாமே உடைச்சி வந்து ஏற்றி கொண்டிருக்கிறோம். இப்போ எல்லாம் வந்து இப்படி தான் இருக்கு. ஆனால் இதோட மாதிரியே இருந்தா இது மாதிரிதான். ஆ, தகரங்கள் எல்லாம் மாதிரிதான் இருந்ததா? எல்லாம் ஏற்றி கொண்டிருக்கிறோம். இது மாதிரில வந்து என்ன போட் பாருங்க, இது எழுதி இருக்கு. நம்ம ஏதோ செப்பு இதில் அதுவும் இதோட வந்திருக்கு.
பெரிய பெருசா பெருசா கொண்டா பிடிக்கவா?
என்ன கொஞ்சம் வந்திருந்தா உடனே பார்த்துருக்கல, எல்லாமே ஏற்றிட்டேன். இதோட அதோட வந்தது அண்ணா. இது மாதிரிலாம் வந்தது என்ன? இந்த இதுகள் வந்து ரெஜி போம்கள் இது அந்த மிதக்கிறதுக்காக வந்து தான் கட்டி வச்சிருக்கிறேன் போலோட. இப்போ எந்த இடத்துக்கு போகுது இது? ஆ சரி, வேறங்க எவ்வளவு பொருட்கள் வந்து இந்த வீட்டோட வந்திருக்கு. எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. அவசரப்பட்டு ஏன் உடைச்சாங்க தெரியா? எல்லாத்தையும் உடைச்சி வந்து ஏற்றுறாங்க. வேற அவசரமாக உடைச்சி அவசர அவசரம் ஏற்றுறாங்க. இதெல்லாம் அதெல்லாம் வந்திருக்கு. இந்த கூட மொத்த மூங்கில் எங்கட நாட்டில் இல்லைன்னு. எங்க இடத்த எப்படி மொத்த மூங்கில் இல்லை? இந்த மூங்கில் இருக்கா எங்கட இடத்த? எங்க இடத்த இந்த மொத்தத்துல மூங்கில் இருக்கான்னு நினைக்கிறேன். அங்கே இருந்து அடுப்பு வந்து அவசரப்படலாம், பிடுங்கி போட்டீங்க விட்டுருக்கலாம் ஒரு 2-3 நாளைக்கு.
முதல்
ஆனா இதோட இது மூன்றாவது ஒதுங்கிட்டு, மூன்றாவது தடவை ஒதுங்கிட்டு.
என்னண்டு மூன்றாவது தடவை இறங்கிட்டு.
முதல் வந்தது முன்ன முன்ன வந்ததுதான் வடிவு, நல்ல வடிவு.
ஆ ஆ
செய்ய வேண்டிய கடமை.
நீங்களே முதல் கண்டது 3 மணிக்கு யாரோ கண்டேன்னு சொல்லிக்கிறேன். நீங்களே கண்டது? ஆ ஆ இவர் தான் 3 மணி கண்டாள். ஓ நீங்கள் எடு.
நல்ல சிலை ஒன்று வந்து
அந்த எங்கே அதை தான் எடுக்கலாமாண்டா காட்டுறீங்களா? இல்லை கொண்டு போட்டாங்க vikatai.
ஆமிக்காரன் பண்ணாங்க.
ஓ மற்ற அந்த இவற்ற படம் ஏதோ கூட இருந்தாங்க அதுக்கு.
ஆனா அதுல படம் எல்லாம் கிடந்த பேஸ்புக்ல வந்தல்லடா,
நான் தான் போட்டேன் வீடியோ எல்லாம் கிடக்கு இல்லை.
மீடியால சொல்ல பாத்தீங்க.
சரி சரி. இங்கே முதல்ல ஒரு சிலி ஒன்று வந்தாண்டு கிடந்தது என்ன? அது எங்கே அந்த சிலை அங்கே கிடந்த.
மியன்மார் சொல்றாங்க.
இந்த தெப்ப வீட்டில் இருந்த பொருட்களை காட்டுறேன் பாருங்க. இப்போ அதை தான் காட்டலாம், எல்லாத்தையும் பிடுங்கினாவுடைய பாருங்க. இதில் வந்து வாங்கு மாதிரி அப்படி ஒன்று இருக்குது. இதெல்லாம் முன்னுக்கு அடைச்சிருக்கணும் நினைக்கிறேன். அடைச்சி அது வந்து இருக்குது. இந்த ரெஜிபோம் வந்து மிதக்கிறதுக்காக பயன்படுத்துறது தான் இந்த ரெஜிபோம் எல்லாம். பானி எல்லாம் வச்சு அடிச்சிருக்கணும். எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிட்டாங்க. இதை அப்படி ஒன்று கம்பியில் ஏதோ செய்து ஸ்டாண்ட் மாதிரி வச்சிருக்கணும். இது வந்து மேல் கூரை வந்து பாருங்க, எல்லாம் பிரித்து வச்சு கிடக்கு. இது வந்து மேல் கூரை எல்லாத்தையும் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறோம். டிராக்டரில் போக போகுது. இது வந்து பாருங்க, இந்த தும்பு தடி மாதிரி ஒன்று செய்து வச்சிருக்கணும். இது மாதிரிலாம் இருந்திருக்கு.
இது எல்லாமே மிதக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட வைக்கப்பட்ட ரெஜிபம் தான். அதை மிதக்க பண்ணணுன்றதுக்காக வச்சிருக்கிறேன். இது பாருங்க, இது வந்து அந்த இதான் அந்த போட் ஒன்று இருக்குன்னு சொல்லிச்சு அந்த பேர் உண்டு. இந்த இது வந்து ஒரு செப்பு தகட்டில் வந்து பதிச்சு கிடக்கு. இது என்ன மொழி என்று வந்து தெரியல. எல்லாம் மூங்கிலாலாம் செய்திருக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து மூங்கில் மரத்தால இது உருவாக்கப்பட்டிருக்கு. தேங்காயமா இருந்ததோ? ஆ, தேங்காயமா இருந்தா என்ன? ஆ,
பாத்து மச்சான், தேங்காய் கிணத்துல போடுறோம்.
இது பாருங்க, அங்க இருந்து வந்த தேங்காயும் வந்திருக்கான். 7 தேங்காய் வந்திருக்கான். பாருங்க, எந்த நாடுல இருந்து வந்தேன்னு தெரியாது. இதில் வந்து 7 தேங்காய் வந்திருக்கான். இதில் வந்து 1 2 3 4 வந்து இப்போ இருக்கு. பாருங்க, இந்த தேங்காய் இந்த பெருப்பத்தை சரியான பெருசு. 7 தேங்காய் இதை மாதிரி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கூஜா இது வந்து இதோட வந்திருக்கு பாருங்க. அடுத்தது இந்த சாடியல் வந்திருக்கு. பூச்சாடியல் மாதிரி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் அதோட வந்ததுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளேட், இந்த இதுகளும் வந்திருக்கு. அதோட சின்ன சின்ன பிளேட்டுகள் பார்த்தீங்கன்னா. அடுத்தது இந்த மிதவை வீட்டை பொறுத்தளவிலே, அதாவது வந்து தென்கிழக்காசிய நாடுகளான இன்றைக்கு இருக்கிற காற்றின் தாக்கம் காரணமாக, காலநிலை மாற்றத்தின் காரணமாக வந்திருக்கலாம் என்று சொல்லப்படுது. இது வந்து முற்றுமுழுதாக பௌத்த மதத்தை சேர்ந்தவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மிதவையாக காணப்படுது. இதை நான் ஏற்கனவே இந்தியாவிலேயும் வந்து இப்படி வந்திருக்கு, இங்கே வந்து வேறு வேறு மிதவைகள் வந்திருக்காம். இதுக்கு முன்னரும் வந்து சிலைகள் எல்லாம் இந்த இடத்துல வந்து கரை ஒதுங்கி இருக்கு. பாருங்க, கடலில் அடிச்சு கொண்டிருக்கிற வேகத்தை பாருங்க. பாப்போம், அடிங்க பாப்போம்.
நல்ல சவுண்ட் வருது என்ன?
மணி போனா கிடைக்கிறேன்.
அந்த கோயிலில் அடிக்கிற மணி மாதிரி தான் கிடக்கு என்ன? நல்ல சத்தம் வருது இல்லை? நீங்கள் அவங்களோட கோயிலில் இருந்தால் கொண்டு போய் போவோம். இதே என்ன அதாவது கூட்டுறதுக்காக வச்சிருந்தா இருக்காங்களா? தும்பு தடி என்ன?
நாட்டுக்காரன் உருவாக்கி இருக்கிறாங்களே.
தும்பு தடி. என்னத்துக்காக இதை விட்டுருப்பாங்க?
இது வந்து ஒவ்வொரு வருஷம் புரியாதான்.
ஒவ்வொரு வருஷமே விடுறான்.
இல்லை, அந்த இந்தியா வழி அந்த புள்ளியார் சிலையார் கடல்ல குளத்துல போடுறாங்க.
ஓ, அதே மாதிரி இது விடுறது.
அதே மாதிரி தான் இது ஒரு இது.
ஆ ஆ, பிள்ளையார் சவுத்திக்கு விடுற மாதிரி இதே விடுறாங்க. ஆ. இது என்னத்துக்கு வச்சிருக்காங்க?
இது இந்த காவி, இது வழக்கு கட்டுறதுக்கு சும்மாவா?
இது உங்களுடையது?
இல்ல, சும்மா கதையோட.
அவங்க ஆ, ரைட் ரைட். ஆ, சரி சரியா.
தலையில கட்ட விட்டு வர்றாங்க.
ஆ ஆ ஆ. இந்த கம்பி ஏன் வந்த? ஆனால் அவ்வளோ காலம் வந்து கடலுக்கு கிடந்தான்னு தெரியா என்ன?
எப்படியுமே இந்த என்னன்னு சொல்றாங்க, 3 மாதம் வரும் நினைக்கிறேன்.
மூன்று.
சோழாம் மாதங்களுக்கு 10ஆம் மாதம் மாறும்.
ஓ.
சோளம் மாறினால் பேருந்து வாடகை வாடகைக்கு தான் மாற.
ஆ, சரி சரி சரி.
அப்படியே 3 மாதத்துக்குரிய சாமான் தான் இது இருக்கும்.
3 மாதத்துக்குரிய என்ன? ம்.
இப்போ வழியால 3 மாதம் வரும்.
3 மாதம் வரும்.
இந்த இதெல்லாம் இத்த வழியால 3 மாதம் வரும் என்ன?
இது செஞ்சிருக்காங்க மச்சான். அந்த சிலையில டேட்டு போட்டுருக்காங்க. 2026ஆம் ஆண்டு 3ஆம் மாசம் 26ஆம் தேதி போட்டுருக்காங்க.
அப்போ கனகாலமே.
சரிதான், அவங்கள இதெல்லாம் முடிஞ்சது சரிதானே? 3 மாதம் சரிதானே? வேந்தண்ண.
ஓ.
சரிதானே கணக்கு?
ஓ, அது சரி. அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கு அப்புறம் விட்டுருப்பான்.
அவங்களா எல்லாம் செய்து வேண்டாம், அவங்கள பூஜை இதெல்லாம் தானே விடுவாங்க.
ஓ. அதுக்கு பிறகு விட்டுருப்பாங்க. ஆனால் சிலவோட அந்த பௌத்த அந்த பிக்குவின் நினைவாக தானே இதை விட்டாங்களோ, அந்த படம் கிடந்துன்னு சொன்னாங்களே.
அப்படி வேணாம்.
அப்படி வரா என்ன?
அப்படி என்று சொன்னா ஸ்ரீலங்காவில பௌத்த மதம் இருக்குதான்.
ஓ, அது சரியா.
அவங்களும் விடுவாங்களா ஸ்ரீலங்காவில வந்து. அது
ஆனால் ஒவ்வொரு நடைமுறை வேறையா இருக்கும், ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு மாதிரி தானே.
மதம் வந்து என்ன இதனாலும் மதத்தின் நடைமுறை ஒன்று தானே. எந்த நாடா இருந்தாலும்.
ஆனால் இது அந்த பிக்குண்ட படம் கிடந்துன்னு சொன்னா காண இல்லை என்ன? ரெண்டு பேரும் அது போலீஸ் கொண்டு போட்டேன்.
ஆனா போலீஸ் கொண்டு போயிருப்பான் போல.
காற்றுக்கு பறக்குது. இது என்ன மொழி என்று தெரியா என்ன? அதான் மொழி என்ன மொழி என்று தெரியாது. ஆனா உங்களோட கடல் அலை கூட என்ன சரியான அலை.
தை மூணாம் மாதம் நாலாம் மாதத்துக்கு பிறகு குளம் மாதிரி இருக்கு.
ஆ, இதுக்குள்ள என்ன இருக்கு? உள்ளார வந்தா என்ன?
அடே அடே ஏய் மூளை கட்ட முட்டாளுகளே, இதெல்லாம் கலட்டி ஒன்றுண்டா கலட்டிட்டா ஏத்த லேசல்ல.
இதோட மேத்தோணுமே. ஆ, இதோட உங்களுக்கு என்னத்துக்கு பயன்படும்?
இது வந்து நீ வலை இருக்குதானே, வலைக்கு சின்ன சின்ன வெட்டி கட்டுறது, தூண்டிகளுக்கு காவைக்கு.
ஓ, வலைக்கு வெட்டி காட்டலாமே. ஓ ஓ, புது மேத்த ஏற்றுவீங்களா? இப்போ ஏற்ற போகிறீங்களோ? இது மேற்றி கொண்டு வர
இது பெரிய வெயிட் இல்லைனா
100 கிலோ வரும்.
உட்காந்து 10 கிலோ வரும்.
அப்படியே சேர்த்து தான் 10 கிலோ வரும் போலடா.
கேட்டது 15 ரூபாய் இல்லாம இருக்கு.
15 ரூபாய் வரும் என்ன? அவங்களுக்கு இது செய்யறதுக்கு ஒரு பெரிய செலவு கொண்டு வந்திருக்குமே என்ன?
இதை இங்க வாங்க போனாலும் ஒரு காவி ஒரு 3000 வரும் நினைக்கிறேன்.
ஓ,
நார்மலா பார்த்தா ஒன்றும்
இது உண்டு உண்டு. இது இது இங்கே இருக்கு அப்படி இதே மாதிரி இதே மாதிரி வரா என்ன?
இங்க இல்ல. இது இதுக்கு வந்து அது இந்த என்ன சொல்றது, அந்த பெரிய வள்ளங்கள் பாக்குறபடியே இருக்கு.
ஓ.
ஆனா இந்த காவியே
ம்.
650 ரூபா.
650 ரூபா. ம்.
இது அப்போ எவ்வளோ வரும் நினைக்கிறேன்?
ம்.
என்ன மச்சான், இது ஒரு காவி வரும் 4000 5000 வருமே.
என்ன சார்?
இது ஒரு காவி.
காவி ஒரு காய் மச்சான் இப்ப எடுக்க விட கூட தானே என்ன 2000 2000 ரூபா எடுக்க விற்க போய் மச்சான் 500 ரூபா கொடுக்கலாம்.
வருமா? ம். ஓ.
500 ரூபாய் கொடுக்கலாம் சரி.
ம்.
இல்ல புதுசுன்ற விலை எவ்வளோ வரும்? 4000 வராதா?
2000 ரூபா கிட்ட.
2000 ரூபா.
வந்த ஒரு கவலையான விஷயம் என்னென்னா, எல்லாமே வந்து உடைச்சி ஏற்றிட்டினோம். அதை வந்து பார்க்க முடியலன்ற ஒரு கவலை தான். இருந்தாலும் அது எப்படி இருந்ததுன்னு சொல்லி வீடியோலாம் பார்த்தாச்சு. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.